எனக்கு அன்பான பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த செடியை பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இந்த செடிகள் படைக்கப்பட்ட இந்த பூமியில தான் முட்செடியும் விஷச்செடிகளும் இருக்குது. மனிதன் தனக்கு எதை தெரிந்து கொள்ளணும்னு கடவுள் சொல்லியிருக்காரு, தேவன் சொல்லியிருக்காரு. மரணத்தையும் ஜீவனையும் உனக்கு முன்பாக வைக்கிறேன், தெரிந்து கொள்ளுங்கள் என்று. ஆனால் மனிதன் எதை தெரிந்து கொள்கிறான்? மனிதன்கிட்ட நல்ல சுபாவங்கள், குணங்கள் இருக்குது. அன்பு இருக்குது, சாந்தம் இருக்குது, பொறுமை இருக்குது, தாழ்மை இருக்குது, பண்பு இருக்குது, எல்லாம் இருக்குது. ஆனால் அதெல்லாம் விட்டுட்டு அவன் தீய குணத்தை தான் காட்டுறான். கோபம், பெருமை, வைராக்கியம், மற்றவங்களை காயப்படுத்துகிற அந்த குணங்கள், இதெல்லாம் தீய குணத்தை தான் பிரதிபலிப்பாக காட்டுறான். ஆனால் அவன்கிட்ட, மனிதன்கிட்ட நல்ல எண்ணங்கள், நல்ல குணங்களும் கடவுள் வைத்திருக்கார். பிறக்கும்போது எந்த மனிதனும் தீயவனாக இல்லை, அவன் நல்லவனாக தான் கடவுள் படைக்கிறார். ஆனால் அவன் வளர்ப்பில் அவன் பாருங்கள் தீயவனாக மாறுறான், பல கொடூரமான முகத்தையும் காட்டுறான். ஆனால் பாருங்கள், இன்றைக்கி இப்படி தான் இன்றைக்கி உலகத்தில் பிரதிபலிச்சுக்கிட்டு இருக்காங்க. யாருக்கிட்டையும் பொறுமை, அன்பு கிடையாது, பொறுமை கிடையாது, சகிப்புத்தன்மை கிடையாது. யாரையும் காயப்படுத்துகிற அந்த குண குணங்கள், கோழி சொல்கிற குணங்கள் இப்படி தான் இருக்குது. ஆனால் மனிதன்கிட்ட எல்லா விதமான நல்ல குணங்களை அதை வெளியில் காட்டினா இந்த உலகம் எவ்வளோ அமைதியும் சாந்தமாக இருக்கும். மற்ற மக்களை காயப்படுத்த வேண்டாமே. எத்தனை மக்கள் ஒவ்வொருத்தருங்களால் கண்ணீர் வடிக்கிறாங்க. அதை விட்டு தவிர்த்துட்டு நல்ல குணங்களை மனிதன் காட்டினா எவ்வளவு இருக்கும். அப்படி தான் தேவன் வயது பிள்ளை தேவன் இந்த மக்களை நேசிச்சிருக்காரு. இயேசு கிறிஸ்துவ அந்த ஒரே தன்னுடைய ஒரே பேரான குமாரனை கொடுத்து இவ்வளவா இந்த உலகத்தில் அன்பு கூர்ந்தார்னு இருக்கு. அவர் உயிர் ஒரே பேரான குமாரனை இந்த உலகத்தில் கொடுத்துருக்காரு, சிலுவையில் அறையப்பட மனிதனுடைய ரட்சிப்புக்காக. நம்மளும் அந்த நல்ல குணத்தை பிரதிபலித்தா இந்த உலகம் எவ்வளோ சமாதானமாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும். ஒவ்வொருத்தர் ஒருத்தர் நேசிங்க பிரியமானவர்களே. நன்றி, வணக்கம்.